அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி இரண்டு ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க. அந்த பிரச்சனைகளெல்லாம் எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். எனவே கவனத்தோடு இருப்பது நல்லது. முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு இந்த நாள் உகந்த நாள் கிடையாது. பணியை பொறுத்தவரை பணி சூழல் கடினமானதாக காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இன்று சிறப்பாக திட்டமிட்டு முன்னுரிமைப்படி பணிகளை ஆற்றிக்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இதனை தவிர்த்தல் நலம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீட்டின் புனரமைப்பு மற்றும் பராமரிப்பிற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். தேவையற்ற செலவுகளால் பண இழப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியம் குறித்த செலவுகள் அதிகரிக்கலாம். அதிக பணம் செலவு எய்ய நேரிடலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உகந்த நாள். இன்று வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்வீர்கள். புதிய அனுபவங்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி இன்று காணப்படுகிறது. நீங்கள் செய்யும் பணியில் திருப்தி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையாக பழகுவீர்கள். இதனால் உங்கள் பிரியமானவரிடத்தில் நல்ல புரிந்துணர்வு ஏற்படலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். பணத்தை முறையாக பயனுள்ள வழியில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியாக இருப்பதன் மூலமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக பயணங்களுக்கு உகந்த நாள். இன்று உங்களுடைய வளர்ச்சி குறித்த கவலை காணப்படலாம். பொறுமையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகளை ஏற்க நேரிடலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய வருத்தமான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று சுறுசுறுப்பாக இருக்க இருந்து உங்களுடைய துணையுடன் வ-, வசீகரிக்கக்கூடிய வகையில் பழகுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தந்தையினுடைய உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தும் விதமாக அமையலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த அடித்தளத்தை அமைப்பதற்கும் நல்ல தரத்தை உருவாக்குவதற்கும் அதிக சிந்தனை செய்வீர்கள். உணர்ச்சி வசப்படாமல் இன்று உங்களை காத்துக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். சக பணியாளர்களுடன் சிக்கல் வராமல் இருக்க அவர்களுடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அதிலிருந்து விலகி இருங்கள். துணையுடனான அணுகுமுறையில் அமைதியும் கட்டுப்பாடும் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக வருமானம் சம்பாதிப்பது கடினமானதாக காணப்படும். பணப்புழக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள கொள்வதற்காக நிதி நிலைமை குறைந்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய மன உளைச்சல் காரணமாக கால் வலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வதும் அமைதியாக இருப்பதும் உங்களுக்கு மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டத்தை அதிகமாக நம்பாதீர்கள். கடினமாக உழைத்து பலனிற்கு இன்று காத்திருங்கள். இசை கேட்டல், திரைப்படம் பார்த்தல் போன்ற நிகழ்ச்சிகளின் மூலமாக மன அமைதி பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படும். திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படலாம். இந்த பிரச்சனைகளை தீர்த்து மகிழ்வோடு வாழுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படலாம். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சுமாரான ஆரோக்கியம் காணப்படலாம். தோல் ஒவ்வாமை மற்றும் கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமான நாளாக அமைகிறது. புதிய வளர்ச்சி பாதையில் முன்னேறுவீர்கள். உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு முறையாக செய்தால் நிச்சயமாக வெற்றி பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நல்ல பெயரும் புகழும் அடைவீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பு வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு காணப்படுகிறது. சேமிக்கக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும், சேமிப்பும் உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இன்று முழுவதும் முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகள் நீங்கள் முழுமையாக போட வேண்டும். உங்களுடைய செயல்களில் மும்முரமாக இருப்பீர்கள். மகிழ்ச்சி அதிகரிக்கும். உயர்ந்த நிலையில் இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் அர்ப்பணிப்பு தேவைப்படுகிறது. யோசித்து வேலை செய்ய வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையாக பழகுவீர்கள். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. வங்கி இருப்பை சிறப்பாக பராமரிப்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படுகிறது. தேக ஆரோக்கியம் உறுதியாக இருப்பதை உணர்வீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உணர்ச்சிகளை கண்காணிக்க வேண்டும். பொறுமையும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறது. நம்பிக்கையோடு செயல்பட்டால் வெற்றியை நோக்கி பயணிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். பணியை கவனத்தோடு ஆற்ற சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும். சரியான நேரத்தில் பணிகளை முடிக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். துணையாருடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பதன் மூலமாக அனைத்தும் சிறப்பாக நடக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவினங்களை சந்திக்க நேரிடலாம். இன்று உங்களுக்கு கவலையை கொடுக்கக்கூடிய விஷயமாக அமையலாம். உங்களுடைய செலவுகளை முன்கூட்டியே திட்டமிடுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பை சந்திப்பீர்கள். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். இன்று உறக்கம் பாதிக்கப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது அசௌகரியத்தை உணர்வீர்கள். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை இன்று அதிகமாக காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்துவது மிகவும் சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களது உணர்வுகளை சகஜமாக வெளிப்படுத்த வேண்டியது அவசியம். துணையிடத்தில் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். சிறிய கடன் வாங்கி உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் போன்ற பாதிப்பால் பாதிக்க நேரிடலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்படுவீர்கள். இன்று அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. திருப்தி உண்டாகும் நாளாக அமைகிறது. உங்களை விட மூத்தவர்கள் மற்றும் நல விரும்பிகளுடைய ஆதரவை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை புத்துணர்ச்சியோடு பணிபுரிய வேண்டும். திறமைகள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய வாழ்க்கை பற்றி துணையிடத்தில் கலந்து ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத பரிசாக பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களை முன்னேற்றிக் கொள்வதற்கு உகந்த மனநிலையில் காணப்படுவீர்கள். திருப்தி காணப்படும். முயற்சி மூலமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படும். பணியில் நேர்மறையாக இருப்பீர்கள். சிறந்த அர்ப்பணிப்போடு பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களது உணர்வுகளை நட்பு முறையில் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் திடமாக இருப்பதாக உணர்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் தவறுகள் நேராமல் இருக்க பொறுமை மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். சக பணியாளரிடத்தில் நல்லுறவை பராமரிக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல உறவை பராமரித்து அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நடந்தால் உறவு மலர்ந்து மனம் வீசும். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஆன்மீக பயணத்திற்கு பணத்தை செலவு செய்வீர்கள். அது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கண்களை பரிசோதிக்க வேண்டும். பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.